வணக்கம். ஏஞ்சலோ டி லூலோவோட அவேக் it's your turn புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா.
இது விழிப்புணர்வு, விடுதலை இதுக்கெல்லாம் ஒரு தெளிவான வழிகாட்டின்னு ஆசிரியர் சொல்றாரு. இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக எளிமையா சொல்லணுங்கிறது தான் நம்ம நோக்கம்.
ஆமா. இந்த புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஆன்மீக பாதைங்கிறது ரொம்ப சிக்கலானதோ இல்ல அடைய முடியாததோ இல்ல.
ஓஹோ.
ரொம்ப நேரடியானது, ரொம்ப எளிமையானது. யார் வேணாலும் இதை அணுகலான்னு ஆசிரியர் சொல்றாரு. அவரோட சொந்த அனுபவம், அப்புறம் மத்தவங்களுக்கு வழிகாட்டின அனுபவம் ரெண்டையும் வச்சுதான் இதை எழுதியிருக்காரு.
ஆசிரியர் ஆரம்பத்திலே சொல்ற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நல்ல வழிகாட்டிய தேடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதுவே எனக்கு சில சமயம் எரிச்சலா இருந்துச்சுன்னு சொல்றாரு.
ஆமா.
அப்போ இந்த புத்தகம் குழப்பம் இல்லாம ஒரு நேரான வழிய காட்ட முயற்சிக்குதுன்னு தோணுது. குறிப்பா துன்பத்திலிருந்து வெளியே வர்றது எப்படின்னு பேசுது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஏதோ தத்துவம் பேசுறது இல்ல. எப்படி துன்பத்தோட பிடியிலிருந்து விடுபடுறது, அதுதான் மெயின் கேள்வி. அந்த முதல் கட்ட விழிப்புணர்ச்சி வருமே, அதை தாண்டி உண்மையான ஒரு நிலையான விடுதலைக்கு எப்படி போறதுங்கிற ஒரு மேப் மாதிரி இந்த புத்தகத்தை பார்க்கலாம்.
ஆசிரியர் அவரோட ஒரு அனுபவத்தை சொல்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஒரு லெக்சர்ல யாரோ புத்தம், துன்பம், ஞானம் அப்படின்னு பேசிட்டு இருந்தப்ப திடீர்னு இவருக்குள்ள ஒரு ஸ்பார்க்.
ஆ.
இது வெறும் டாபிக் இல்ல, இது ஒரு வெளியேறும் வழி, ஒரு வே அவுட் அப்படின்னு தோணுச்சாம். அது எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, அவர் சொல்றாரு, அது ஏதோ தப்பிச்சு ஓடுற மாதிரி இல்லையாம். எப்படின்னா, பல வருஷமா அவரை கட்டி போட்டிருந்த ஒரு பொய், ஒரு தப்பான நம்பிக்கை, அதிலிருந்து வெளியே வர்ற ஒரு வழியா தெரிஞ்சதுன்னு சொல்றாரு.
ஓஹோ.
அந்த நிமிஷம் டைம் அப்படியே நின்னு போச்சாம். சுத்தி இருக்கிறதெல்லாம் மங்கி போச்சாம். ஆனா அதே சமயம் அங்க ஒரு பயங்கரமான ஒரு உயிர்ப்பு, ஒரு அலைவ்னஸ் இருந்துச்சுன்னு விவரிக்கிறார்.
அந்த அனுபவம் தான் அவருக்குள்ள ஏதோ ஒரு பொறிய பத்த வச்சிருக்கு. இது மதமோ ஆன்மீகமோ இல்லைன்னு அப்பவே தெரிஞ்சிருச்சாம்.
ஆமா.
ரொம்ப நெருக்கமா, ரொம்ப பழக்கமான ஒன்னாதான் அது அவருக்கு பட்டுச்சாம். சரி, இப்போ இந்த ஆழமான அலசல ஆரம்பிக்கலாம். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில எச்சரிக்கைகளையும் தர்றாரு இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இது நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய அட்வென்ச்சர்னாலும் இது எப்பவும் ஈஸியா இருக்காதுன்னு சொல்றாரு. உங்களால தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டம் வராது, ஆனா இது ஒன்னும் பூங்கால வாக்கிங் போற மாதிரி இருக்காதுன்னு தெளிவா சொல்றார். நம்ம யதார்த்தத்தை பாக்குற விதத்துல பெரிய மாற்றங்கள் வரும். சில சமயம் ஒரே குழப்பமா எங்க போறோனே தெரியாத மாதிரி இருக்கும்.
நாம நம்மள பத்தி பார்க்கவே விரும்பாத சில விஷயங்களை கூட ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்றாரு.
ஆமா.
இந்த மொத்த ப்ராசஸுமே நம்மள ஒரு விதத்துல ஆட்கொள்ளும்னு எச்சரிக்கிறாரு. இது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கே.
இருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஆட்கொள்ளப்படுற அந்த நான் இருக்கே, அது நம்மளோட உண்மையான இயல்போட ஒரு தப்பான, ஒரு குறுகிய பார்வைதான்.
ஓஹோ, உங்களோட உண்மையான நீங்க வந்து ஆட்கொள்ளப்படாது. அப்புறம் இன்னொன்னு, அந்த அடிப்படைகள், ஃபவுண்டேஷன் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. ஒரு வீடு கட்டினா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல?
ஆமா.
அது மாதிரி இதுல எவ்வளவு தூரம் போனாலும் அப்பப்போ அந்த பேசிக்ஸை திரும்பி பார்க்கறது ரொம்ப அவசியம்னு சொல்றாரு. சரி, அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட். நேரடி அனுபவத்துக்கும் வெறும் தகவலுக்கும் உள்ள வித்தியாசம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் சொல்றாரு, நீங்க இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆழமான அமைதி, ஒரு விரிவு, இல்ல எல்லாத்தோடையும் கனெக்டடா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சுன்னா, உடனே படிக்கிறத நிறுத்திட்டு அந்த அனுபவத்துல நேரடியா முழுகுங்கன்னு சொல்றாரு.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா விழிப்புணர்வுங்கிறது அனுபவம் சார்ந்தது. இப்போ சாக்லேட்டை பத்தி நீங்க பக்கம் பக்கமா படிக்கலாம். ஆனா அத வாயில போட்டு சுவைக்கிற அனுபவம் வேற தானே?
ஆமா, அது உண்மைதான்.
அது மாதிரி தான் இதுவும். இந்த மாதிரி புத்தகங்கள், விளக்கங்கள் எல்லாம் ஒரு வழிகாட்டி தான். ஆனா அந்த அனுபவம் உங்களுக்குள்ள நடக்கும்போது அதுதான் உண்மையான பாடம். அப்ப புக்கை மூடி வச்சுட்டு அதுல இருங்கன்னு சொல்றாரு.
அதோட புனித பிரான்சிஸ் அசீசியோட ஒரு மேற்கோளையும் சொல்றார். நாம தேடுறது என்னன்னா அதுதான் தேடுது. What we are looking for is what is looking. இது சிம்பிளா இருந்தாலும் என்ன அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க வெளியே எதையோ தேடிட்டு இருக்கிறதா நினைக்கிறீங்க. ஆனா உண்மையில அந்த தேடுற உணர்வே இருக்கு இல்லையா, அந்த தேடுற கவனமே இருக்கு இல்லையா, அதுதான் நீங்க தேடுற பொருள்.
ஓ,
இது நம்ம கவனத்தை வெளியே அலைய விடாம இப்ப இங்க இருக்கிற நம்மளோட அந்த உள்ளார்ந்த உணர்வுக்கே திருப்பும். தேடலும் தேடப்படுறதும் ஒண்ணுதான் அப்படிங்கிற புரிதலுக்கு இது கொண்டு போகும்.
இது கவனத்தோட முக்கியத்துவத்துக்கு நம்மள கூட்டிட்டு வருது. நம்ம கவனத்தை நம்ம எப்படி யூஸ் பண்றோங்கிறது இந்த பயணத்துல ரொம்ப முக்கியம்னு ஆசிரியர் சொல்றாரு. நாம நினைச்சா நம்ம கவனத்தோட தன்மையை மாத்த முடியும்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமா, கவனத்தோட வெவ்வேறு விதங்களை புரிஞ்சுக்க சில சிம்பிள் பயிற்சிகளை சொல்றாரு. ஒன்னு குறுகிய கவனம், நேரோ அட்டென்ஷன். இன்னொன்னு விரிந்த கவனம், டைலேட்டட் அட்டென்ஷன்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு உங்க முழு கவனத்தையும் ஒரே ஒரு சவுண்ட்ல இப்ப ஃபேன் சத்தத்துல மட்டும் வைங்க. இது குறுகிய கவனம். இப்போ உங்க கவனத்தை அப்படியே விரிச்சு அந்த ரூம்ல கேக்குற எல்லா சத்தத்தையும், ஃபேன், வண்டி சத்தம், உங்க மூச்சு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல கவனிங்க. இது விரிந்த கவனம்.
ஆ, புரியுது. அந்த வித்தியாசத்தை உணர முடியுது.
அதே மாதிரி இயக்கப்பட்ட கவனம், டைரக்டட் அட்டென்ஷன், மற்றும் ஏற்றுக்கொள்ளும் கவனம், ரிசப்டிவ் அட்டென்ஷன். அதாவது நீங்களா ஒரு விஷயத்துல கவனத்தை செலுத்துறது ஒரு வகை.
சரி.
இன்னொன்னு, எந்த உணர்வோ விஷயமோ உங்களை இயல்பா இருக்குதோ அங்க உங்க கவனம் தானா போறதா அனுமதிக்கிறது.
இந்த வித்தியாசங்களையும் கவனிச்சு பாருங்கன்னு சொல்றாரு.
இந்த பயிற்சிகள் பார்க்க சிம்பிளா இருந்தாலும் தொடர்ந்து செஞ்சா கவனத்தோட தன்மையை பத்தியும் அதை நாம எப்படி யூஸ் பண்றோங்கிறத பத்தியும் ஒரு ஆழமான புரிதல் வரும் போல.
ஆமா, நம்ம கவனத்தை அதோட போக்குல எந்த தடையும் இல்லாம போக விடுறதே ஒரு பெரிய விஷயம். அதுவே ஒரு தியானம் மாதிரி தான்.
ஜென் மாஸ்டர் இக்யூவோட கதை இங்க ரொம்ப பொருந்துது. ஞானத்தோட கடைசி வார்த்தை என்னன்னு கேட்ட ஒருத்தருக்கு இக்யூ வெறும் கவனம் அப்படின்னு எழுதி கொடுத்தாராம்.
ஆமா ஆமா.
இன்னும் கேட்டப்போ கவனம் கவனம்னாராம். இன்னும் விளக்கமா கேட்டப்போ கவனம் கவனம் கவனம்னு எழுதிட்டு கவனம்னா கவனம் தான்யா அப்படின்னாராம். இதுல ஏதோ பெரிய விஷயம் இருக்கு இல்ல?
நிச்சயமா. நம்ம மனசுதான் தேவையில்லாத சிக்கலான எண்ணங்கள்ல மாட்டி கஷ்டப்படுது. ஆனா யதார்த்தம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். அந்த சிம்பிளான விஷயத்துக்கு நுழைவாசல் தான் கவனம். அதோட பவரை நாம குறைச்சி எடை போடக்கூடாது.
கவனத்தை பத்தி பேசும்போதே முரண்பாடுகள் பத்தியும் பேச வேண்டியிருக்கு. உண்மையை தேடும்போது இந்த மாதிரி முரண்பாடுகளை பேஸ் பண்றது சகஜம்னு சொல்றாரு ஆசிரியர். அவர் என்ன சொல்றாருன்னா, முரண்பாடுங்கிறது விழிப்புணர்ச்சியோட சைடு எஃபெக்ட் இல்ல, யதார்த்தமே அதோட இயல்புல முரண்பாடானது. இது கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கே.
ஆமா, முதல்ல கேக்கும்போது அப்படித்தான் இருக்கும். ஆனா அவர் விளக்குறத பாருங்க. இந்த விழிப்புணர்வு பாதையில நம்ம ரெண்டு விதமான அனுபவங்களை மாறி மாறி ஃபீல் பண்ணுவோம். ஒன்னு விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன். இன்னொன்னு சுருக்கம், கான்ட்ராக்ஷன்.
சரி, விரிவாக்கம்னா?
சில சமயம் நம்ம உணர்வு அப்படியே விரிஞ்சு அந்த நான்கிற தனி ஆள் உணர்வு கரைஞ்சு ஒரு எல்லை இல்லாத மாதிரி ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம் இதெல்லாம் உணர்வோம். இதுதான் விரிவாக்கம்.
ஓகே, அது நல்லா இருக்கு. சுருக்கம்னா?
மத்த சில சமயம் அந்த உணர்வு மறுபடியும் சுருங்கி நம்மளோட பழைய பயம், கோபம், எதிர்ப்பு இந்த மாதிரி கஷ்டமான உணர்ச்சிகள் வடிவங்களை மறுபடியும் ஃபேஸ் பண்ணுவோம். இது சுருக்கம். நாம பொதுவா அந்த விரிவாக்கத்தை பிடிச்சுக்குவோம், சுருக்கத்தை தவிர்க்க நினைப்போம். ஆனா ஆசிரியர் சொல்றது இந்த ரெண்டுமே, விரிவாக்கமும் சரி சுருக்கமும் சரி, இந்த பயணத்துக்கு ரொம்ப அவசியம்னு.
அப்படியா? அப்போ கஷ்டமான உணர்வுகள் வரும்போது நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்க வேண்டாம் இல்லையா?
இல்லவே இல்ல. அந்த சுருக்கமான அனுபவங்கள் தான் நாம இன்னும் எங்க யதார்த்தத்தை ஏத்துக்க மறுக்கிறோம், எங்க நம்மளோட பழைய பேட்டர்ன்ஸ புடிச்சு தொங்கிட்டு இருக்கோம்னு நமக்கு கண்ணாடி மாதிரி காட்டும்னு சொல்றாரு.
ஓஹோ.
விரிவாக்கம் வந்து சாத்தியத்தை காட்டுதுன்னா, சுருக்கம் வந்து அந்த சாத்தியத்தை அடைய விடாம தடுக்கிற தடைகளை வெளிச்சம் போட்டு காட்டுது. ரெண்டுமே முக்கியம்.
முயற்சியோட முரண்பாட்டையும் சொல்றாரு. ஒரு பக்கம் முயற்சி வேணுங்கிறாரு, இன்னொரு பக்கம் துன்பத்தை முடிக்கணும்னு முயற்சி பண்றதை எப்போ நிறுத்துறோமோ அப்போதான் துன்பம் முடியும்னு சொல்றாரு. இது எப்படி?
இதுதான் அந்த பாரடாக்ஸ். எங்க தேவைப்படுறது வந்து ஒரு மெக்கானிக்கலான ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ற முயற்சி இல்ல. அது வந்து ஒரு விழிப்புணர்வோட ஒரு சரணடைதலோட சேர்ந்த மாதிரி ஒரு முயற்சி.
ரொம்ப இறுக்கமா புடிக்காம அதே சமயம் விட்டுடாம செய்யற ஒரு முயற்சி. இது அனுபவத்துல தான் முழுசா புரியும்.
இது நம்மள மன அடையாளப்படுத்தல், மைண்ட் ஐடென்டிஃபிகேஷன்ங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு கூட்டிட்டு வருது. இத விளக்க அவர் யூஸ் பண்ற அந்த குளம், சந்திரன் பிரதிபலிப்பு உருவகம் சூப்பரா இருக்கு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இப்ப பாருங்க, ஒரு குளம் அமைதியா இருக்கு. அப்போ மேல இருக்கிற சந்திரன் அதுல முழுசா தெளிவா தெரியும்.
ஆமா.
ஆனா காத்தடிச்சு தண்ணி அசைஞ்சா என்ன ஆகும்? அந்த ஒரே சந்திரனோட பிம்பம் உடைஞ்சு நிறைய சின்ன சின்ன சிதறின ஆடிட்டு இருக்கிற ஒளித்துண்டுகளா தெரியும் இல்லையா?
ஆமா, தெரியும்.
அந்த சிதறின ஒளித்துண்டுகள் தான் நம்மளோட எண்ணங்கள், நம்பிக்கைகள், உணர்ச்சிகள். ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நாம அந்த ஒவ்வொரு ஒளித்துண்டோடையும் நம்மள ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். நான் இந்த எண்ணம், நான் இந்த கோபம், நான் இந்த நம்பிக்கை அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நாம நினைக்கும்போது நாம எப்படி ஃபீல் பண்றோம்? சின்னதா, தனியா, நிலையே இல்லாம எப்பவும் ஒரு பயத்தோட இருக்கிற மாதிரி உணர்றோம்.
அப்போ விழிப்புணர்வுனா என்ன இதுல?
விழிப்புணர்வுங்கிறது அந்த சின்ன சின்ன துண்டுகள்ல இருந்து உங்க கவனத்தை எடுத்து அந்த துண்டுகளுக்கு காரணமான அந்த முழு சந்திரனை உணர்ற மாதிரி. இல்ல இன்னும் சரியா சொல்லணும்னா, அந்த பிரதிபலிப்பே நடக்க காரணமா இருக்கிற அந்த அமைதியான அசையாத குளத்தோட மேற்பரப்பு இருக்குல்ல.
ஆமா.
அதாவது உங்களோட அடிப்படையான மாறாத உணர்வு, கான்ஷியஸ்னஸ், அத உணர்ற மாதிரி. அந்த சிதறின பிம்பங்கள் நீங்க இல்ல, நீங்க அந்த பிம்பங்கள் தெரியற அந்த மேற்பரப்புன்னு உணர்றது.
இது ரொம்ப சக்தி வாய்ந்த பார்வை. நம்மளோட பெரும்பாலான கஷ்டங்களுக்கு காரணம் இந்த மாதிரி மாறிட்டே இருக்கிற எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் தான்னு நாம தப்பா நம்புறது தான்.
ஆமா, இதுக்கு இன்னொரு உருவகமும் சொல்றாரு, விர்ச்சுவல் ரியாலிட்டி கண்ணாடி. நாம எல்லாரும் ஒரு VR உலகத்துல வாழ்றோம், அதுதான் நிஜம்னு நம்புறோம். விழிப்புணர்வுங்கிறது ஒரு நிமிஷம் அந்த VR கண்ணாடிய கழட்டிட்டு உண்மையான உலகத்தை பாக்குற மாதிரி.
ஆனா இதுல ஒரு சிக்கலையும் சொல்றாரே.
ஆமா, அதுதான் வேடிக்கையே. கண்ணாடிய கழட்டி உண்மையான உலகத்தை பார்த்த 2 செகண்ட்ல நாம மறுபடியும் அதே கண்ணாடிய போட்டுக்கிட்டு அந்த நான் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டேங்கிற அனுபவத்தையே அந்த VR கேமோட அடுத்த லெவலா மாத்திக்கிறோம்.
அடப்பு அனுபவத்தை கூட ஈகோ தனக்கு சொந்தமாக்க பாக்குது. சரி, இந்த அடையாளப்படுத்தலுக்கு காரணமா இருக்கிற எண்ணங்களை பத்தி பேசலாம். ஆசிரியர் சிந்தனைங்கிறது மனுஷ மனசோட நோய்னு சொல்றாரே, அது கொஞ்சம் ஷாக்கிங்கா இல்லையா?
ஆமா, அத அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. ஆனா அவர் எல்லா விதமான சிந்தனையும் தப்பு சொல்லல. ஒரு கணக்கு போடுறது, ஒரு கவிதை எழுதுறது, இதெல்லாம் பிரச்சனை இல்ல.
அப்ப எதை சொல்றாரு?
அவர் சொல்றது அந்த சுய குறிப்பு எண்ணங்கள், செல்ஃப் ரெஃபரன்ஷியல் தாட்ஸ். அதாவது நான், என்னோட, எனக்கு, ஏன் பிரச்சனை, ஏன் பாஸ்ட், ஏன் ஃபியூச்சர் அப்படின்னு ஓயாம நம்மள பத்தியே சுத்தி சுத்தி வர்ற எண்ண ஓட்டம் இருக்குல்ல, அதை தான் சொல்றாரு.
அந்த எண்ண ஓட்டம் தான் பிரச்சனையா?
அந்த எண்ண ஓட்டம் மட்டும் இல்ல, அந்த எண்ணங்களோட நாம வச்சிருக்கிற உறவு தான் பிரச்சனைங்கிறாரு.
ஒரு எண்ணம்னா என்ன? அது அடிப்படையில் நம்ம 5 சென்ஸ்ல ஒன்னோட ரிஃப்ளெக்ஷன், இல்லனா இன்னொரு எண்ணத்தோட ரிஃப்ளெக்ஷன், அவ்வளவுதான். அதுங்களுக்கு தானா பவர் கிடையாது. நாம அத புடிச்சுக்கிட்டு அதுதான் நானு நம்பும்போதுதான் அது பவர்ஃபுல் ஆகுது. எண்ணங்களை எதிர்த்து சண்டை போட வேண்டாம், அதோட தன்மையை ஆராய்ஞ்சா போதுங்கிறாரு.
ஈகோவோட சில தந்திரங்களையும் சொல்றாரு. ஒன்னு, அது எப்பவும் நானு ஃபர்ஸ்ட் பர்சன்ல பேசும். நான் ஏமாந்துட்டேன், எனக்கு இது பிடிக்கல. அதனால அது நம்ம சொந்த குரல்னே நம்ம நம்பிடுறோம்.
ஆமா.
ஒவ்வொரு சுய குறிப்பு எண்ணத்துக்கு பின்னாலையும் நிறைய மறைமுகமான அனுமானங்கள், இம்ப்ளிசிட் அசம்ப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்றாரு.
உதாரணத்துக்கு, நான் இன்னும் சரியா தியானம் பண்ணலன்னா எனக்கு விழிப்புணர்வு கிடைக்காதுன்னு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்குவோம். இதுக்கு பின்னால என்னெல்லாம் அனுமானம் இருக்கு?
சொல்லுங்க.
நானும் ஒரு தனி ஆள் இருக்கேன், நான் காலத்துல பயணம் பண்றேன், எனக்கு விழிப்புணர்வு இல்ல, ஆனா வேணும், அதுக்கு ஏதோ தடை இருக்கு. இப்படி எவ்ளோ அனுமானங்கள் பாருங்க. இத நாம கேள்வி கேக்குறதே இல்ல.
இந்த எண்ணங்கள்ல இருந்து நம்பிக்கைகள், பிலீஃப்ஸ் எப்படி வித்தியாசப்படுது?
நம்பிக்கைகள் எண்ணங்களை விட கொஞ்சம் ஆழமானது. அது பாதி இல்லனா முழுசாவே நம்ம ஆழ் மனசுல மறைஞ்சிருக்கலாம். அது இன்னும் ஆழமான அனுமானங்களை வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு, என் அண்ணன் காலையில என்கிட்ட கோவமா பேசுனதால என் நாள் பூரா வேஸ்ட் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
இதுல என்ன அனுமானம் இருக்கு?
இதுல ஒரு நாள் வீணாக முடியும், காலையில நடந்த ஒண்ணு நாள் பூரா பாதிக்க முடியும், மத்தவங்களோட பேச்சு என் உணர்வை கண்ட்ரோல் பண்ண முடியும், என் அண்ணன் கோபமா பேசினாங்கிறது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்படி பல அனுமானங்கள் இருக்கு.
ஓ, ஆமா.
பல நம்பிக்கைகளை நாம இப்படிதான் சின்ன வயசுல இருந்தே கேள்வி கேட்காம ஏத்துக்கிட்டோம். இத கேள்வி கேட்க ஆரம்பிச்சாலே பெரிய விடுதலை கிடைக்கும்.
நம்பிக்கைகளை பத்தின நம்பிக்கைகள், மெட்டா நம்பிக்கைகள் பத்தியும் சொல்றாரு. ஏன் நம்பிக்கையை நான் விட்டு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கைகள். இத கூட நம்ம கேள்வி கேட்கணும்.
சரி, அடுத்து உணர்ச்சிகள், இமோஷன்ஸ். உணர்ச்சிகளை பத்தி ரொம்ப நெகட்டிவா பேசுற ஒரு கலாச்சாரத்துல நம்ம இருக்கோம்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆமாம், அந்த எதிர்மறை உணர்ச்சிகள்ங்கிற வார்த்தையே அதுக்கு உதாரணம். அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றது, உணர்ச்சிகள் ஒருபோதும் பிரச்சனையே இல்ல.
அப்ப எது பிரச்சனை? நாம அத எதிர்க்கிறது, அடக்குறது, தப்பா புரிஞ்சுக்கிறது தான் பிரச்சனை. உணர்ச்சிகளை உணர மறுக்கிறதுனால தான் அது சிக்கலாகுது.
அவர் உணர்ச்சிகளை ரெண்டா பறிக்கிறாரு. தூய உணர்ச்சிகள், பியோர் இமோஷன்ஸ், அப்புறம் கூட்டு உணர்ச்சிகள், காம்பவுண்ட் இமோஷன்ஸ். மகிழ்ச்சி, பயம், சோகம், கோபம், ஆச்சரியம், அருவருப்பு இதெல்லாம் தூய உணர்ச்சிகள், உடம்போட நேரடியான ரெஸ்பான்ஸ்.
ஆனா குற்ற உணர்வு, வெக்கம், பொறாமை, பதட்டம், மனக்கசப்பு இதெல்லாம் கூட்டு உணர்ச்சிகள். இது எப்படின்னா, ஒரு தூய உணர்ச்சியோட நம்மளோட நம்பிக்கை, கருத்து, பழைய ஞாபகம், எதிர்கால பயம் இதெல்லாம் சேர்ந்து உருவாகிறது.
ஓஹோ.
இந்த கலப்படம் தான் உணர்ச்சிகளை ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆக்குது, ரொம்ப நேரம் நீடிக்க வைக்குது.
உதாரணத்துக்கு கோபம்ங்கிறது ஒரு தூய உணர்ச்சி. ஆனா அது நான்கிற எண்ணத்தோடையும் அவங்க எனக்கு தப்பு பண்ணிட்டாங்கங்கிற பழைய கதையோடையும் அவங்கள பழி வாங்கணுங்கிற எதிர்கால எண்ணத்தோடையும் சேரும்போது அது மனக்கசப்பா மாறுது இல்லையா?
கரெக்ட். இந்த கலப்படங்கள் சுய மற்றவர், செல்ஃப் அதர், அப்புறம் கடந்த எதிர்கால பாஸ்ட் ஃபியூச்சர்ங்கிற ரெண்டு அச்சுல நடக்குதுன்னு சொல்றாரு. இந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிட்டா உணர்ச்சிகளை அதோட தூய வடிவத்துல உணர முடியும். கூட்ட உணர்ச்சிகளுக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற நம்பிக்கைகளை கேள்வி கேட்க முடியும்.
உணர்ச்சிகளை எதிர்த்து நிக்காம அத முழுசா உணர அனுமதிச்சா போதுங்கிறீங்க.
ஆமா, அதுவே விடுதலைக்கான வழி.
இப்ப விசாரணைக்கு வருவோம். இத வந்து விழிப்புணர்வுக்கான ஒரு பவர்ஃபுல் டூல்னு சொல்றாரு. மத்த மெத்தட்ல பல வருஷம் செஞ்சும் கிடைக்காத ரிசல்ட் இதுல கொஞ்ச நாள்லயே கிடைக்கலாங்கிறாரு. இது எப்படி வேலை செய்யுது?
விசாரணையோட நோக்கம் வந்து புத்திசாலித்தனமா பதில் கண்டுபிடிக்கிறது இல்ல, அது வந்து அந்த கேள்வியை கேட்டே ஒரு நேரடி அனுபவத்தை அடையறது.
என்ன மாதிரி கேள்விகள்?
நான் யார்? இல்லனா இந்த எண்ணம் யாருக்கு வருது? இல்லனா ரெண்டு எண்ணங்களுக்கு நடுவுல என்ன இருக்கு? இந்த மாதிரி கேள்விகள் நம்மள உள்ள திருப்பி நேரடி அனுபவத்துக்கு கூட்டிட்டு போகும்.
ஆனா ஏன் எனக்கு இப்படி நடக்குது? இதை எப்படி சரி பண்றது?
இந்த மாதிரி கேள்விகள் அதுங்க பொதுவா நம்மள இன்னும் நிறைய எண்ணங்களுக்குள்ளேயும் கருத்துகளுக்குள்ளேயுமே இழுத்துட்டு போகும். விசாரணையில முக்கியம் என்னன்னா பதிலுக்காக பேராசைப்படக்கூடாது, வர்ற அனுபவங்களை நல்லது கெட்டதுன்னு ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அப்புறம் ஒரு முயற்சி இல்லாத முயற்சி மாதிரி இருக்கணும்.
புரியுது.
இது ஒரு திறந்த மனசோட இதயபூர்வமா தேடுறது.
கடைசியா அந்த விழிப்புணர்வு தருணம், அவேக்கனிங் மூமெண்ட் பத்தியும் அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத பத்தியும் ஆசிரியர் அவரோட அனுபவத்திலிருந்து சொல்றாரு. ஒரு ஜென் புக்ல டொகுசான்னு ஒரு ரகசிய இன்டர்வியூ பத்தி படிச்சது, அது அவர் தெரியாத ஒன்ன நோக்கி இழுத்தது, எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற அந்த கேப்பை கவனிக்க தூண்டுனது.
ஆமா, அந்த தருணம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். ஆனா பொதுவா விழிப்புணர்வுக்கு அப்புறம் ஒரு தேனிலவு காலம், ஹனிமூன் பீரியட் இருக்கும்னு சொல்றாரு. எல்லாம் தெளிவா, அமைதியா, சூப்பரா தெரியும். ஆனா அது நிரந்தரம் இல்ல.
ஆமா, அதுக்கப்புறம் தான் உண்மையான ஒருங்கிணைப்பு வேலையே ஆரம்பிக்குது. அது ஆசிரியர் ஆன்மீக நபரில்லா நிலம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
பழைய அடையாளங்கள் போயிடுச்சு, புது நிலை இன்னும் முழுசா செட் ஆகல. அந்த மாதிரி ஒரு இடைப்பட்ட கொஞ்சம் குழப்பமான நிலை.
அந்த ஒருங்கிணைப்பு பீரியடுக்கு சில டிப்ஸும் தராரு. பொறுமையா இருக்கணும், பணிவா இருக்கணும், மறுபடியும் பேசிக் பயிற்சிகளுக்கு திரும்பணும், அது வரைக்கும் அடக்கி வச்சிருந்த உணர்ச்சிகளை முழுசா உணர அனுமதிக்கணும், நம்ம சென்சஸ மறுபடி மறுபடியும் நேரடியா ஆராயணும். இதெல்லாம் தான் அந்த விழிப்புணர்வை நம்ம டெய்லி லைஃபோட இணைக்க உதவும்.
ஆஹா.
இந்த ஆழமான அலசல் மூலமா ஏஞ்சலோ டி லுல்லோவோட புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, விழிப்புணர்வுங்கிறது ஏதோ எட்ட முடியாத விஷயம் இல்ல.
ஆமா.
அது நேரடி அனுபவம், கவனம், முரண்பாடுகளை ஏத்துக்கிறது, மனசோட அடையாளங்கள்ல இருந்து விடுபடுறது, குறிப்பா எண்ணங்கள், நம்பிக்கைகள், அந்த கூட்டு உணர்ச்சிகள், அப்புறம் நேர்மையான விசாரணை, இது மூலமா அடையக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தோம்.
ரொம்ப முக்கியமா, இந்த பயணம் தேவையில்லாம குழப்பமா இருக்க வேண்டியதில்ல. அந்த அடிப்படைகளை புரிஞ்சுக்கிட்டு நேர்மையோடையும் தைரியத்தோடையும் உங்களை நீங்களே கேள்வி கேட்டு நேரடி அனுபவத்துக்கு மதிப்பு கொடுத்தா பாதை தானா தெளிவாகும்னு ஆசிரியர் சொல்றாரு.
சரி, இந்த அலசலை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. ஆசிரியர் சொன்ன அந்த குளம், சந்திரனோட பிரதிபலிப்பு உருவகத்தை மறுபடியும் யோசிச்சு பாருங்க. உங்க டெய்லி லைஃப்ல அந்த தண்ணியில தெரியிற சந்திரனோட சதரண துண்டுகள்ல, அதாவது மாறிட்டே இருக்கிற உங்க எண்ணங்கள், உணர்ச்சிகள், நம்பிக்கைகள்ல நீங்க எந்த அளவுக்கு உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்க? அந்த அலைப்பாய பிரதிபலிப்புகளுக்கு பின்னாடி அந்த பிரதிபலிப்பே தெரிய காரணமா இருக்கிற அந்த அமைதியான நிலையான குளத்தோட மேற்பரப்ப உங்களோட உள்ளார்ந்த மாறாத அந்த உணர்வை உங்களால அப்பப்பவாவது உணர முடியுதா?
இந்த கேள்வியை உங்க கூடவே எடுத்துட்டு போங்க. உங்களோட சொந்த அனுபவத்தை இன்னும் ஆழமா பார்க்க இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கலாம். அடுத்த தடவை சந்திக்கிற வரைக்கும் இத பத்தி யோசிச்சு பாருங்க. நன்றி.